நடிப்பை மிகவும் விரும்பி அதற்காக தொடர்ந்து தங்களது உழைப்பை போடும் நடிகைகள் பலர் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பாலிவுட் நடிகைகள் அவர்கள் கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் கூட தொடர்ந்து சினிமாவில் நடித்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற ஒரு அன்பை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறு கர்ப்பமாக இருந்தபோது படத்தில் நடித்த பாலிவுட் நடிகைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். தீபிகா ஹெல்கி 2898 கிபி படத்தில் கர்ப்பமாக இருக்கும் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அந்த படத்தின் கிளைமேக்ஸ் படப்பிடிப்பின் போது தீபிகா கர்ப்பமானாராம். இருப்பினும் அதை பற்றி சற்றுமே யோசிக்காமல் தன்னுடைய சிறப்பான நடிப்பை காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் அந்த படத்தில் நடித்து அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுபோல ஆலியா பட், பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவர் ஆலியா பட். இவர் அவரது காதலன் மற்றும் நடிகரான ரன்வீர் கபூரை திருமணம் செய்து கொண்டார். பிறகு கர்ப்பமாக இருந்த இவர் ஹாலிவுட் படமான ஹார்ட் ஆஃப் ஸ்டோன் எனும் ஹாலிவுட் படத்தில் நடித்து முடித்திருக்கிறாராம். அதே போல கரீனா கபூர். கரீனா கபூர் இரண்டாவது முறை கர்ப்பமாக இருந்தபோது லால் சிங் சத்தா என்ற படத்தில் நடித்து கொண்டிருந்தாராம். அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது அவர் 5.5 மாத கர்ப்பிணியாக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி சினிமா மேலே உள்ள காதலால தாங்கள் கர்ப்பமாக இருக்கின்ற வேளையிலும் படத்தில் நடித்திருக்கிறார்கள் இந்த நடிகைகள்.